மா,
ம்
என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் உங்கள் அப்பா வாசலுக்கு பெயிண்ட் அடிச்சாப்புல.
ம்.
அதாவது ஒயிட்டுக்கு சேராது சேண்டலுக்கு சேராமல் அடிச்சாப்புல. பூரா நாய் கொண்டு கட்டி அழுக்கு கலரில் ஆகி அசிங்கமாக போயிடுச்சு. இன்றைக்கி என்ன காலையில் பிடிச்சி பண்ணியிருக்காப்புலன்னா, க்ரீன் கலர் பெயிண்ட்டு மிச்சம் வந்ததை ஃபுல்லாக அடிச்சு விட்ருக்குறாப்புல. அதோட நிறுத்திருக்கிறாப்புல. இங்கே பாரு, நாய் படுக்க நாய் படுக்கிறதுக்கு இங்கே வேறு என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கிறாருன்னு. இந்த அட்டையில் நியூஸ் பேப்பர் ஒட்டி செலோடேப் ஃபுல்லாக ஒட்டி நாய் இதில் படுக்கணுமாம்மா பார்த்துக்கோ. ஓவர் பராமரிப்பாக இருக்குது. ஏன்னா ஏன்னு கேளு, ஏன்னா இதில் மறுபடியும் அழுக்கு பண்ணி வச்சிரு அப்படின்ட்டு இதை பண்ணியிருக்கிறார்.
ம்.
இது வருமா, ஒத்து வருமா? இது கண்டிப்பாக ஒத்து வராதுல்ல,
ஏதோ பண்ணியிருக்கார்ல.
பிச்சுருண்டா அது. இதெல்லாம் எந்த கோட்டுக்கு? கண்டிப்பாக பிச்சு. ஆனால் இந்த கலர் நல்லா இருக்குல்ல இது?
ம்.
ஆ, நல்லா நீட்டாக இருக்குது. இது எங்கள் ஃபுல்லாக அதை அடிச்சுட்டா அது நல்லா இருக்குல்ல.
ம்.
ம் தண்ணிலாம் பட்டால் பூரா எல்லாம் அப்படியே அப்படியே வந்துடுது. நீ என்ன பண்ணுவ அப்படின்னே தெரியல. ஏனுங்க தர்மாக்கோல் வச்சு உள் உள்ள சைடு அடைச்சாச்சுல, அப்புறம் எதுக்கு வெளி சைடு?
எலி உள்ள வராமல் இருக்கா?
ஒன் சைடு அடிச்சா வந்துருமா?
ஆமாம், அது வந்து உள்ளே வந்து கடைசி வரைக்கும் சந்து இல்லாமல் அடைக்கிறது.
ஆ ஆ சரி சரி, போதுமா? இல்லை ஒன்றையும் கட் பண்ணணுமா? போதுமா? லைட்டாக இந்த சைடு மட்டும் கேப் இருக்குது. ம் உங்கள் அப்பா வச்சு இந்த சைடும் உள்ளே அடைச்சாச்சு சரியா? இது என்ன உனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் இந்த எலி என்ன பண்ணுச்சுன்னு? இந்த மாதிரி கேப்பில் வந்து என்ன இந்த மாதிரி கேப்பில் வந்து ஒயரை கடிச்சு என்னடா ஏசி ஓட மாட்டேங்குதுன்னு ஆளை கூட்டு வந்து பார்த்தா எலினால ஏசி ரிப்பேர் ஆகி ஐயாயிரம் ரூபா செலவு.
ம். ம்.
எவ்வளோ பிரச்சனை வருது. ம் அப்புறம் என்னாச்சு, இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நான் வேறு ஒரு ஜாப்புக்கு போயிட்டு இருந்தேன்ல, அந்த மேலே எலி அடித்து அதை ஃபுல்லாக எல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னா வந்து அதில் செம்பு கம்பியில் போதில் கேஸ் ஃபுல்லாக போயிடும்.
ம். ஆ.
மறுபடியும் வந்து இந்த ஏசியில் வந்து நல்லா ஒர்க் ஆகணும்னா கண்டிப்பாக கேஸ் பிடிச்சே ஆகணும் அப்படின்ட்டாங்க. வேறு வழியே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கேஸு எல்லாம் பிடிச்சி அதை ஃபுல்லாக ஒட்டு மொத்த செலவு எல்லாம் சேர்ந்து ஐயாயிரரூவா.
ஆ.
ஒரு எலினால் பிரச்சனை ஐயாயிரம் ரூபாயா? மேல் வீட்டில் என்ன தெரியுமா பண்ணுச்சு, எலி போய் வாஷிங் மிஷின் ஒயர் அது இதுன்னு அங்கே அங்கே ஒரு நிறையா ஒரு ரெண்டு மூணு பொருளை பூரா எல்லாம் கடிச்சு வச்சிருச்சு. இப்போ தான் எலி தொல்லை கம்மியாக இருக்குது. அதுக்கு உங்கள் அப்பா போட்டு உள்ளே அந்த சைடுமே வெளி சைடும் போட்டு அந்த தர்மாக்கோல் வச்சு எல்லாம் லாக் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. இல்லைன்னா அவ்வளோதான்.
ம்.
ஏசி ஒயரு ஏதாச்சும் பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுறது?
அவ்வளோதான்.
ம் சோலி முடிஞ்சது.
ஆமாம் போட்டுக்கோ.
அப்புறம் வேறு வழியே இல்லை.